ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இதுன்னு பார்க்குறீங்களா? சீம்பாலில் செஞ்ச கடும்பு தாங்க. எங்கள் வீட்டுக்கு பால் போடுற அக்கா தாங்க இந்த சீம்பால் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் கன்று போட்டுதுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். சீம்பால் பாட்டில் தரும்போது நான் இல்லை, இதை வந்து எங்கள் அத்தை தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ முதல்ல இதை வாங்கினோடனே என்ன பண்ணாங்க, ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு சர்க்கரை ஏலக்காய்லாம் கலக்கி இட்லி பாத்திரத்தில் ஆவி கட்டிட்டாங்கங்க. ஆவி கட்டின பிறகு பாருங்கள், சீம்பால் சூப்பராக செட் ஆகிடுச்சு. இதை அப்படியே இறக்கிட்டு டேஸ்ட்டும் சூ சூப்பர் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை அப்படியே ஓரத்தில் கட் பண்ணி நான் தட்டில் கவுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைஸாக கட் பண்ணி பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எங்களுக்கு Naturalஆ கிடச்சிது. இதை சீம்பால் கொடுத்த எங்கள் பால்கார அக்காவுக்கு ரொம்ப thanks. இந்த அக்காட்ட நாங்கள் ஒரு ஆறு வருஷமாக பால் வாங்கிட்டு இருக்கோம். இந்த அக்கா இந்த மாதிரி கன்று போடுறப்ப எங்களுக்கு ரெண்டாவது டைம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களான்னு அனுபவம் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டு குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்கங்க. சுவைத்து மகிழ SUDHA'S KITCHEN பாருங்கள்.